நண்பர்கள் அனைவருக்கு காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை computer instructor வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காலி பணியிடங்கள் ஃபில் பண்ணியிருக்காங்க, அது எந்த முறையில் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக இது ஒரு ஐடியா பர்பஸுக்காக தான் நம்ம இந்த பதிவு வந்து பதிவு பண்ணுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி எம்ப்ளாய்மெண்ட்டு சீனியாரிட்டி பிரகாரம் ஒரு பதவிக்கு ஐந்து பேர் வந்து கூப்பிட்ருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தோன்னா ஒரு எட்நூற்றி பதினாலு பேர் வந்து கூப்பிட்ருக்காங்க. இந்த எட்நூற்றி பதினாலு பேர் வந்து பார்த்தோன்னா காம்படேட்டிவ் exam, சரிங்களா? இப்போ எப்படி exam வைக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து exam வச்சு எடுத்துருக்குறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு வேக்கன்சிஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காம்படேட்டிவ் exam மூலிமா தான் இது வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் மொத்தம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு வேக்கன்சிஸ் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. அதில் நமக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் எம்ப்ளாய்மெண்ட்டு சீனியாரிட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் ஒரு எட்நூற்றி பதினாலு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா காம்படேட்டிவ் ரேஷியோ காம்படேட்டிவ் exam மூலிமா தான் நிரப்பியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு முப்பத்தி மூணு பேர் வந்து கூப்பிட்ருக்காங்க. முப்பத்தி மூணு பேர் கூப்பிட்ருக்காங்க. அதேமாதிரி வந்து அதில் வந்து அப்பீர் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து அப்பீர் ஆகியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க காம்படேட்டிவ் exam, சரிங்களா? ஸோ இது வரைக்கும் அந்த பதினாலுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து எவ்வளோ போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு சீனியாரிட்டி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மல் இப்போ எப்படி ஓஎம்ஆர் வைக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. கண்டிப்பாக இது ஒரு ஐடியாவுக்காக தான் அந்த பதிவு வந்து பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த பதிவு பிடித்திருக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து நினைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் வந்து உங்களிடம் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.